இங்கே பாருங்க, மல்லிகை கண்டும் கடுதாசி பூவும் எவ்வளோத்துக்கு வளர்ந்து சடைச்சி வந்து கண்டு. இதுக்கு இப்போ இந்த சாடி சின்ன பூச்சி போடாக்கு, பெரிய சாடி ஒன்று எடுத்து மாற்றி பார்ப்போமே. மாற்றினாத்தான் இதை விட இன்னும் நல்ல வடிவாக சடைச்சி நல்ல வடிவாக வரும் ரெண்டு பூ மரங்களும். ஸ்டார்ட் பண்ணுவோமா? எல்லாம் மாற்றுவோம்.
இந்த பெரிய சாடி எடுத்து வந்தாச்சு. இந்த சின்ன சாடிக்குள்ளே இருந்து நீ இந்த வேரெல்லாம் வெட்டுப்படாமல் வேரெல்லாம் அறாமல் பிடுங்கி பெரிய சாடிக்கு வைப்போம். இங்கே பாருங்க, பெரிய சாடிக்கு இப்போ வைக்கிறோம். பெரிய சாடிக்கு வச்சா அதுக்கு இன்னும் கொஞ்சம் மண் போடணும். மண்ணையும் போட்டுட்டு அதுக்கு இன்னொரு வடிவான சாடி ஒன்று பெருசு இருக்குது, அதுக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு இனி கம்பி வச்சு கட்டுறோம். அப்போ தான் அந்த கொடி வடிவாக படரும். இப்போ இது வந்து கடுதாசி பூ மரம், இதுக்கும் சாடியை மாற்றி விட்றோம். இதுவும் வந்து பெருசாக வருது, அப்போ சாடியை மாற்றி விடுவோம். இது நாங்கள் வீட்டுக்கு வச்சுருக்கிறபடியாக தான் இப்படி இருக்குது. வெளியில் வச்சோம்னா இப்போ குளிர் காலம் தொடங்கிட்டுது. குளிர்காலத்துக்கு பட்டு போடும் இது. இதுவும் பாருங்கள், இதுக்கும் ஒரு கம்பி வேண்டி வடிவாக கட்டி விட்றோம். வடிவாக கட்டி விட்டால் அது பூக்கும்போது நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ
சூப்பராக இருக்குது.
ரெண்டும் சாடிக்க வச்சுட்டேன், ரெண்டும் பெரிய சாடிக்க. இனி இதுவும் பெருத்துச்சேன்னு சொன்னால் இன்னும் பெரிய சாடிக்க வைப்போம். என்ன
ம்.
நீங்களும் இப்படி சாடிகள் மாத்திரான்னு சொன்னால் மாற்றலாம், வைக்கலாம், இப்படி கட்டி விடலாம்.